ஹலோ வணக்கம் நண்பர்களே நல்லா இருக்கீங்களா இவங்களுடைய பேர் வந்து சங்கவி என்னுடைய பொண்ணு இந்தோனேஷியாவில் இருக்கிறாங்க தமிழ் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க எப்படி பேசுகிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க ஹலோ சங்கவி ஹலோப்பா உங்கள் பேர் என்ன என் பா ஓ விசா தமிழ் அப்பா என் விசா சப்பா ஓ ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் தெரியுமா ஓகே சொல்லுங்கள்

Oke, okay. mereka nandri Wanakam, nandri Wanakam, dadah, dadah.